అమ్మ ఉల్లిపాయలు ఎలాగా?
రేటు
కాల్ కేజీ 20. కేజీ కేజీ అయితే 60యా?
60.
తీసుకుంటాను. 2 కేజీలు అయ్యి. కిలో 60 రూపాయమ్మా. இங்கே வேற கடையில் வாங்கினா, சூப்பர் பஜாரில் வாங்கினோம்னா 120 ரூபா அப்படி வரும். சரி, சந்தையில் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். 2 கிலோ கேட்டுக்கிறேன். ஹாய். இது நான் நினைச்சிட்டு கேட்டோ ஏதோ. பூ பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கா? சூப்பர். இது ரொம்ப அழகா அடுக்கி வச்சுட்டாங்க. யாருக்கெல்லாம் ஜிலேபி பிடிக்கும் பாருங்களேன். சந்தையில அப்பத்திக்கு அப்ப சுட சுட போட்டு பாவு காய்ச்சி ஊத்துறாங்க. இது நிறைய பேர் வாங்கி சாப்பிடுறாங்க. நான் சாப்பிட முடியாது, ஏன்னா சுகர் இருக்குது. சூப்பரா சுட சுட அப்படியே போடுறாங்க பாருங்க. செமையா இருக்கா? కాశీ వెళ్ళిన పోట ఎవరికి కనపడలేదు. వీడియో ఎవరి లేకుండా పోయింది. కాశీ వెళ్ళినది మీ దగ్గర ఉందా వీడియో?
లేదమ్మా, ఎంతకల్లా ఉందో లేదో చూడమ్మా.
ఎవరు ఎందుకు ఆయా మాయం చేస్తాడు, ఎవరి దగ్గర లేదు. ఏమైందో తెలియదు. ఇవங்க எனக்கு தெரிஞ்சவங்க. காசி இவங்க கூட தான் நான் போயிட்டு வந்த கூட.
మనం ఎప్పుడైనా కాసి
కాశీ కాదు, నేపాల్ వెళ్తున్నాం.
నేపాల్ కూడా ఎందుకు ఇప్పుడేం సాంగ్
అయ్యో అక్కడ శివుడు చాలా ఉన్నారు.
అయ్యా
ఎవరు ఆయన? ఎవరు ఆయన పేరు తెలియట్లేదా? ఇంకెవరి కింద వెళ్ళిపోతాడే వాళ్ళు, వాళ్ళ ఆవిడ, నేను ముగ్గురము. ఎక్కువ మంది కాకుండా, ఎందుకంటే ఇబ్బంది అవుతుందని. இவங்க பாருங்களேன், இந்த வயசுல வந்து வித்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு தகரீஸ்ல இவ்வளவு பெரிய கடை போட்டு கண்ணாடி அதெல்லாம் இது எடுத்து கட்டக்கூட முடியாது என்னால. நம்மளாம் வேஸ்ட்டுங்க இவங்ககிட்ட. நீங்க போன டைம் காமிச்சது வேற, இது வேற. இது ஃபுல்லா மளிகை ஜாமான். இது சித்ராவதி நதிக்கிட்ட வந்துரும். மளிகை ஜாமான், வெள்ளை பூண்டு பெரிய பெரிய பல்லா இருக்குன்னு பாக்க உடனே கூட காணோம். இது எல்லாம் மளிகை கடை தான். இங்க வயசானவங்களும் அந்த இதுல தாங்க வாங்குவாங்க எல்லாரும். சேக்காய், சேக்காய் பாத்தீங்களா? சேக்காய் அந்த பூச்சிக்கோட்டை என்னமோன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்குது. நான் இப்பதான் பாக்குறேன் சேக்காய் எங்க இருக்கிறது. இவங்கெல்லாம் எப்படி ஆட்டோவில் கொண்டு வந்து இத்தனை இறக்கி வச்சு எவ்வளவு கஷ்டம் பாருங்க. கம்பு இருக்குது, சோளம் இருக்குது, ராகி இருக்குது, எள்ளு எல்லாமே இருக்குது இதுல. ஸ்வீட் கார்ன் బాగున్నావా?
బాగున్నాను మేడం.
వద్దులే స్వీట్ కార్న్ వద్దు. இந்த பொண்ணு எனக்கு தெரியும் வந்ததுல இருந்து இருக்கிறதா கடலை வித்துக்கிட்டு இருக்கோம். இப்ப சோளம் விக்குது. தண்ணி தேவைக்கு கொஞ்சம் தண்ணி வாங்கலாம் வாங்க. ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி. சந்தைனால தங்க பெரிய சந்தையா இருக்குங்க, சும்மா சின்னதெல்லாம் இல்ல. பாருங்க, ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்குது.
வாட்டர் பாட்டில் வாங்கலாம், பேக்கரி வாட்டர் பாட்டில் வாங்கலாமா? ஒன்று வாங்கிக்கலாம் இருங்க. இது வந்து எங்க வீட்டுக்கிட்ட இருந்து 1 கிலோமீட்டருங்க. அங்கிருந்து சந்தை ஃபுல்லா. இன்னைக்கு அந்த ஏரியாவில் எடுக்கலாம், இங்கிட்டு வந்து எடுத்துருக்கிறேன். முதல்ல இதெல்லாம் வாக்கிங்லாம் வந்துட்டு போவேன். இது வந்து நம்ம எங்க ஊர் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி அப்போதைக்கு அப்ப நின்றுட்டு உடனே கிளம்பி இருந்த பஸ். பெரிய பஸ் ஸ்டாண்டு அங்க இருக்கு உள்ள. ஏன் பெரிய ஹைவே ரோடு வந்து பாருங்க, எத்தனை நாள் நான் பார்க்கல புட்டபர்த்தியில். இது வந்து ஆத்தோரமா, சித்ராவதி ஆத்தோரமா ஹைவே ரோடு. இப்ப எப்ப இருந்து போட்டாங்க எனக்கு நான் இந்த பக்கம் வரவே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. இது என்னை நிறைய பேர் பார்த்து ஏன் காணோம் தட்டுக்குள்ள வரல வரலன்னு கேட்டாங்க. ஹெல்த் ப்ராப்ளம், அதனால வர முடியலன்னு சொன்னேன். இன்னைக்கு வந்து பார்த்தா ஹைவே ரோடு போட்டுட்டு இருக்காங்க. ஆச்சரியமா இருக்குதுங்க. என்னெல்லாம் நடக்குது பாருங்க. வீட்டுக்கு வந்துட்டா வராம இருந்தா என்ன பண்றது? ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம உடம்பு நல்லா இருந்தா தான். புரியுதுங்களா? இதுதான் சித்ராவதி ஆறு. அன்னைக்கு நான் ஒரு இடத்துல சுத்தி காமிச்சிருக்கு பாருங்க. இந்த இப்ப போட்டிங் போய்கிட்டு இருக்குது. போட்டிங் முதல்ல ஒருத்தர் போட்டிருந்தாரு. இந்த போகுது பாருங்க. தண்ணி நிக்குது, அதை தடுத்து வச்சிருக்காங்க. தண்ணி நிக்குது. இதுதான் அந்த ஹைவே இது கட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். சூப்பரா இருக்குது. செமையான கிளைமேட். இந்த அந்த மஞ்சள் கலர் பில்டிங் தெரியுதுங்களா? அதுக்கு கொஞ்சம் இந்த பக்கம் கீழே டவுன் இருக்குல்ல, அங்கதான் எங்க பூனைக்குட்டி அம்மு அம்மு அப்படின்னு 3 வருஷம் வளர்த்திட்டு இருந்த வெள்ளை பூனைக்குட்டி. அது அந்த அந்த கல்லு கீழே பாருங்க, அந்த இடத்துல ஜூம் பண்ணல. அதுக்கு வந்து ரொம்ப நாள் கும்பிட்டுட்டே இருப்பேன். இந்த இடத்துல வரல. கண்டிப்பா ஒரு நாளைக்கு திரும்பவும் நம்ம தண்ணி எல்லாம் வத்திருச்சுன்னா திரும்பவும் வந்து அதுக்கு இஷ்டமான ஃபுட்டு வாங்கி கொடுத்து, சடனா நைட்டுக்கு நைட்டா இருந்துருச்சு, நல்லா இருந்து போனேன். எனக்கு வந்து கஷ்டமா தோணுது. அது கண்டிப்பா மீண்டும் வருவேன். எல்லாமே இந்த மலை இயற்கை தாங்க ரொம்ப அதிகம். சூப்பரா இருக்கும் பார்த்தா. தண்ணி, கிராமங்கள் இன்னும் சூப்பர் சூப்பரா இருக்கும். செமையா இருக்கும். நல்ல ஒரு ஏரியா தான். சின்னதா கிராமமா தான் இருந்து இப்பெல்லாம் அந்த புதுசா வீடெல்லாம் புதுசா கட்டியிருக்கிறாங்க. இந்த அங்க மலை மேல எல்லாம் வீடு இருக்குங்க, அந்த மாதிரி கட்டுவாங்க இங்க. பூனைக்குட்டிக்கு மீன் வாங்க வந்தாங்க. இங்கதான் வந்து வாங்கிட்டு வருவேன் எப்பவுமே. அவர் அப்படியே பார்த்துட்டு போயிட்டாரு. குழி தோண்டிருக்காங்க, ஏதோ பைப் போட்டிருக்காங்க. என்ன பைப்புன்னு தெரியல, தண்ணி பைப்பா என்ன பைப்புன்னு தெரியல. இது அவங்க வீடு. இன்னும் ஒரு வீடு அந்த பக்கம் கட்டி வாடகை விட்டுருக்காங்க. மீன் வியாபாரம் மட்டும், அந்த கோழி குஞ்சு இதெல்லாம் பாருங்க. దా ఎక్కడ ఒకటి పెట్టావా రమేష్? ఇప్పుడే వెళ్తా వెళ్తా ఉందాక ఇలా నెల నెల్లేడు. అది లేక అల్లలాడిపోయినా పిల్లలకు కూడా పాలు లేదు. అందా மீன் எடுத்துக்கொண்டு మొత్తం పుట్టపర్తిలా சுத்தி பார்த்துட்டீங்களா? ஹாப்பியா? Super super. Okay, bye.